அம்மா பாருங்க எவ்வளவு கூட்டமா இருக்கு. இந்த நேரத்துல அவங்களையும் சாப்பிட கூப்பிட்டாச்சு. இன்னும் எங்கன உட்கார வைப்ப அவங்கள சாப்பிடுறதுக்கு?
ஆமையா, நல்ல கூட்டமாக தான் இருக்கு. சரி, அங்கே உள்ள இன்னொரு ரூம் இருக்கும் பாரு, அந்த ரூம் ஏசி ரூம்ல அங்கே எப்படி இருக்கு என்னன்னு பார்த்துட்டு வா. அங்கே கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருந்துன்னு வையி, நம்ம இவையெல்லாம் கூட்டம் அங்கே உட்கார வச்சிடலாம்.
எனக்கு என்னமோ அங்கேயும் கூட்டமா இருக்கும் தான் தோணுது.
சரி, கூட்டமாக இருந்தா சாப்பிட்டு முடிச்சப்பறம் ஏதோ டேபிள் ஃப்ரீ ஆச்சுன்னா அதில் உட்கார வச்சுக்கிடலாம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண சொன்னா வெயிட் பண்ணுவாங்க. நீ போய் எதுக்கும் உள்ள போய் பார்த்துட்டு வா.
ம் சரிம்மா.
எத்தே. என்னடா வாண்டு? எத்தே, யார் என்னன்னே தெரியாத எல்லாம் எதுக்கு இப்படி கூட்டிட்டு வரீங்க நம்ம கடைக்கு? ஏலா அப்படி சொல்லாதலா, நம்ம ஊர் கரைய நம்ம வெளி இடத்துல வந்திருக்கோம். அந்த இடத்துல நம்ம ஊர் கரையில பார்த்தா வாங்க உட்காருங்கன்னு நம்ம உபசரிக்க மாட்டோமா? அதான் நம்ம ஹோட்டல் இருக்கு. எப்படியும் அவங்க எங்கேயும் ராத்திரிக்கு சாப்பிட்டுட்டு தானே போய் இனிமே ரூம்ல போய் தூங்குவாவ. அதான் நம்ம ஹோட்டலுக்கே கூப்பிட்டு வந்திருக்கேன். பாருங்க, அவ்வளோ நல்லா தின்னுட்டு ஹோட்டலே காலி பண்ணிட்டு வாசிலே மங்களம் பண்ணிட்டு போயிருவாவ பாருங்க. இங்க பாரு சஞ்சனா, அப்படிலாம் பேசப்படாது. நம்ம தானே கூப்பிட்டுருக்கோம், அப்ப நம்ம தான் அவியல உபசரிக்கணும். அவிய காசு கொடுத்து சாப்பிடணும்னு நான் எதிர்பார்க்கல. இது நம்ம கடை தானே, ஒரு நாள் அவியல சாப்பிட வைக்கிறதுனால ஒன்றும் தப்பு இல்லை. வீட்டுக்கு வந்து எல்லாம் சாப்பிட வச்சா நம்ம என்ன காசை வாங்குவோம்? வாங்க மாட்டோம்ல. அதே மாதிரி தான். எம்மோ. என்ன சரண்யா? எல்லாரும் வாசல் பக்கமே நிக்காங்கம்மா, உள்ள இடம் இல்லைன்னு சொல்லிட்டு வேற ஹோட்டல் போய் சாப்பிடுவோமா என்னன்னு பேசிட்டு இருக்காங்க. சரணத்தான் தான் நில்லுங்க, இங்கேயே சாப்பிடலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி நிக்க வச்சு பேசிட்டு இருக்காங்க. சீக்கிரமா, உள்ள எதுவும் இடம் இல்லையா? அப்பா எங்க? அப்பா கடையில இல்லையோ? ஐயே, அவிய வேற இடத்துல போய் சாப்பிடலான்னு பார்க்காவளோ? போனா போட்டேன்னு விடுங்க. சரண்யா பிடிச்சி தொங்கிட்டு அடக்காங்க. ஏலா நீ சும்மா இருளா சின்ன பிள்ளை கணங்க. இந்த சஞ்சய் உள்ள ஒரு ரூம் இருக்கும்ல, அங்க போய் பார்த்துட்டு வான்னு சொல்லியிருக்கேன். இடம் இருந்தேன்னா அங்க கூட்டு உட்கார வச்சிடலாம். அப்பா வேற யாரையோ பார்க்கறதுக்கு வெளியே போயிட்டாவலாம், மேனேஜர்காரன் சொன்னான். அப்படியா? அப்பா இருந்தாலாவது ஏதாவது ஏற்பாடு பண்ணுவாவ, அதான் பார்த்தேன்.
எம்மா.
என்னையா உள்ள இடம் இருக்கா?
ஆமாம்மா, உள்ள ரெண்டு டேபிள் ஃப்ரீயா தான் இருக்கு. அவங்களெல்லாம் உள்ள கூப்பிட்டு வாங்க, உள்ள உட்கார வச்சிடலாம்.
ஆ சரியா, இந்தா கூப்பிட்டு வரேன். பிள்ளைகளா நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க என்ன, அவியலெல்லாம் உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் நமக்கு இடம் இருந்தா போய் உட்கார்ந்து சாப்பிடுவோம். ம் ம் வாங்க வாங்க, எல்லாம் உள்ள வாங்க. எதுக்கு எல்லாரும் வாசல்லே நின்றுகிட்டு இருக்கியே? ம் இப்படி எல்லாருக்கும் வாசியில கொடுத்துட்டு இருந்தா சீக்கிரம் ஹோட்டலை இழுத்து முடிய வேண்டியதுதான்.
எத்தே எல்லாருக்கும் உட்கார இடம் இருக்கா?
ஆ உள்ள இருக்கியா, எல்லாரையும் வர சொல்லு.
ஆ சரி தே, வாங்க வாங்க, உள்ள இடம் இருக்குதான். நான் கூட இடம் இல்லையோன்னு நினைச்சேன்.
எங்களால உங்களுக்கு தான் சிரமம் என்ன? எங்களுக்கு ஒரு சிரமமும் இல்லை. நீங்களாம் முத உள்ள வாங்க, வந்து வயிறார சாப்பிட்டாலே எனக்கு அது போதும். ம் வாரம் வாரம். சரி, இப்படியே பேசிட்டே இருக்க புரியல, வாங்க எல்லாரும் உள்ள. ஆமா வாங்க வாங்க.
பழனி என்ன, இன்னொரு டேபிள் கூட சீக்கிரம் ஃப்ரீ ஆச்சுன்னா அந்த டேபிளையும் சீக்கிரம் க்ளீன் பண்ணி வைங்க. ஆ சரிங்க தம்பி.
இங்க பாருங்க, இப்படியே போயிட்டு இருந்தேன்னு வைங்க, சீக்கிரம் இந்த ஹோட்டலை இழுத்து மூடிட வேண்டியதுதான்.
ஏன் என்னாச்சு?
யார் என்னன்னே தெரியாதவங்கள கூப்பிட்டு வச்சு இப்படி சாப்பாடு போடுறீங்க, எனக்கு இதெல்லாம் என்னமோ சரியா படல.
மக்கு அப்படியெல்லாம் பேசாத. நமக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு ஒரு நாள் அப்படி கொடுக்கறதுனால ஒன்றும் ஹோட்டலுக்கு ஒன்றும் ஆயிர போறது இல்ல. நீ ஏன் இப்படி பேசிட்டு இருக்க? முத நீ வந்தவங்கள கவனி.
ம் வேற வேலை இல்லை எனக்கு, யாரையுமே அந்த கும்பல்ல பிடிக்கல. இதுல அவங்கள வேற நான் கவனிக்கணுமாக்கம். போங்க, நீங்க வேணா உட்கார்ந்து கவனிங்க அவியலெல்லாம். சஞ்சய், எல்லாம் ரெடியா?
ஆ ஆ, எல்லாம் ரெடியா இருக்கு.
வாங்க வாங்க, இந்த டேபிள்லாம் இருக்கு, உட்காருங்க. பரவாயில்ல, நல்ல பெரிய ஹோட்டலா தான் இருந்திருக்கு. நாங்க கூட வெளியே இடம் இல்லையே, என்ன பண்ண என்னமே சரி போகுமான்னு பார்த்தோம். நீங்க பார்த்தோன்னா அதுக்குள்ள கடை கடன்னு எல்லா பெஞ்செல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா எங்களுக்குன்னு.
அட இதுல என்ன இருக்கு, வாங்க வாங்க வந்து முத உட்காருங்க. சஞ்சய், பழனி அண்ணன்ட்ட எல்லாம் சொல்லிட்டியா?
ஆ சொல்லிட்டேம்மா.
பாரு பெரிய பொண்ணு, இன்னைக்கு மட்டும் நமக்கு ரூம்ல தங்க இடம் இல்லைன்னு வையி, நேரா போய் ரயில்வே ஸ்டேஷன் பிளாட்ஃபார்ம்ல போய் தூங்கிட வேண்டியதுதான், வேற வழி இல்லை.
அட என்னடா உமா பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டா?
அட வேற என்ன பண்றது, அந்த மேனேஜர் வேற கண்ணில் பட்டோன்னு வையி, அவ்வளோதான் மாட்டிக்கிடுவோம், அவ்வளோ வரையும் வெளியே பத்தி விட்டுருவோம். அவன் ஒரு ரூமுக்கு நாலு அஞ்சு பேர் போல சொன்னானோ, அப்ப அஞ்சு பேர் சொன்னா கூட நம்ம மூணு பேர் இருக்கோம் இப்போ எக்ஸ்ட்ரா. இந்த மூணு பேருக்கு அவன் விட மாட்டான். அதனால நீ நான் வேணா துணைக்கு வேற யாரை கூப்பிடியது, வேணா சரச கூப்பிட்டுக்கிடுவோம். நாலு முடிய நாலு முடி வேணா நம்ம கூட வரட்டும். வந்துச்சு வேணா பிளாட்ஃபார்ம்ல போய் தூங்கிக்கிடலாம்.
வேணும்னா நம்மள இந்த ஹோட்டலுக்கு கூப்பிட்டு வந்தாவல்ல, அவியலும் நம்ம ஹோட்டலில் தான் ரூம் எடுத்திருக்காவ போல இருக்கு. அவிய விட்ட வேணா எக்ஸ்ட்ரா ரூ இடம் இருந்துச்சுன்னா எங்களுக்கும் கொஞ்சம் தாங்க, நாங்கள் அங்கே வந்து ஒரு மூணு பேர் படுத்துக்கிடியோன்னு சொல்லி கேட்டு பார்ப்போமா?
கேட்கலாம் தான், இருந்தாலும் அப்படி கேட்டேன்னா அது கேவலமா நினைச்சிட்டுனா என்ன பண்றது நம்மள?
அட நீ எப்படி பேசுறது? நமக்கு என்னைக்கு வெக்கமானம் சூடு சொரணாலாம் இருந்திருக்கு. ஒரு நாள் தானே அட்ஜஸ்ட் பண்ணி வேணா அவங்க கூட தங்கிக்கிடுவோம். அந்த பொம்பளையை பார்க்க நல்ல டைப்பாக தான் இருக்கு.
சரி, எதுக்கும் நம்ம லட்சுக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிடுவோம்.
ம் சரி. அப்போ
இன்னைக்கு ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதுதான். இந்த ஹோட்டல்ல இருக்க கூட்டத்தை பார்த்தா இங்க சாப்பாடு நல்லா இருக்கும் போல இருக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறமா நல்ல சோறு சாப்பிட போறேன்னா ஜெகனே. ஆமா, இவன் பல நாளா பட்னியா கிடந்தவன் மாதிரி பேசுவான். அப்படி இல்ல பூமாரி, வீட்டு சாப்பாட்டுக்கும் ஹோட்டல் சாப்பாட்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, அதத்தான் சொன்னேன்.
ஏ பிள்ளைகளெல்லாம் வாங்க, அங்கே இடம் ஃப்ரீயாக இருக்கான், சாப்பிட போகலாம்.
ஆ இந்த வந்துட்டேன். எல்லாம் வாங்க வாங்க வந்து உட்காருங்க. பாரு, அவளவும் வாசி ஜோறுன்னா முன்னாடி வந்து உட்கார்ந்துருக்காத. ஏன்னா அப்படி சொல்லாதீங்களா, நம்ம போகும்போது வேணும்னா பில்லை கட்டிட்டு போவோம். வேற அந்த பொம்பளை அவ்வளோ விரும்பி கூப்பிடுது, வேற கூப்பிட்ட அப்புறமா நம்ம வரமுண்டான்னு சொன்னா நல்லாவா இருக்கும். என்னது பில்லு கட்ட போறீங்களா? பில்லு கட்டுறதா இருந்தாதான் நம்ம ரோட்டு கடையில தின்னுட்டு போயிருந்திருக்கலாமே. இந்த மாதிரி கடையில என்ன செலவாகும் தெரியுமா? ஒரு ஒரு காப்பியை தந்துட்டு அந்த காப்பிக்கே முப்பது ரூபா நாற்பது ரூபா பில்லை போடுவானுவேன். ஒரு பால் பாக்கெட்டே முப்பது முப்பத்தி ரெண்டு ரூபா தான் இருக்கும். அதுக்கு என்னத்துக்கு நம்ம இங்க வரணும்? சரில, தொண தொணன்னு பேசிட்டு இருக்காம வந்து உட்காருங்க சட்டுப்புட்டுன்னு. சின்ன பிள்ளை எல்லாம் எங்க, நான் அந்த டேபிள் ஃப்ரீயா இருக்கு பாருங்க, அங்க போய் உட்கார்ந்து சாப்பிடுங்க. ஆ சரி பெரியம்மா. இல்ல ஜெகன் ஓடியா ஓடியா. எல்லாம் நீங்க ரெண்டு பேரும் வேணா எங்க கூட உட்காருங்க. ஏன்னா எங்களுக்கு என்னன்னு கேட்க என்னன்னு ஒண்ணும் தெரியாது பத்துக்க. அந்தாலும் என்னென்னமோ பேர சொல்லிட்டு போனாரு ஒரு ஆளு. எனக்கே என்ன கேட்கன்னு தெரியல. இந்த எங்க வீட்டு பிள்ளைலாம் வரட்டும், வந்தப்புறம் வாங்கிக்கிடியேன்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டேன். இந்தா என்னமோ மெனு கார்டுன்னு சொல்லி இந்த பேப்பரை தந்துட்டு போனான். எனக்கு இதுல வேற என்னத்த சொல்லன்னு தெரியாம சரி நீ வரட்டும்னு இருந்தேன். என்னத்தையாவது பார்த்து சொல்லல பெரிய பொண்ணு, சீக்கிரம் சாப்பிட்டுட்டு போவோம் ரூமுக்கு.
ஓ மெனுகாடா,
அந்தாலும் மறுபடியும் வந்து என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்கறதுக்குள்ள இதை படிச்சு மனப்பாடம் பண்ணியாவது கேட்டுருது, இதுதான் வேணும்னு. எங்களுக்கு இதுல இருக்க ஒண்ணு கூட தெரியல. ஆமா, சின்ன பிள்ளைகள் கூட அதுவா பிள்ளைகள் படிச்ச பிள்ளைகள் அதுவா தனியா இருந்தா கூட அதுவா பாட்டுக்கு கேட்டு வாங்கி சாப்பிட்றோம். நம்மளுக்கு இதெல்லாம் படிக்க தெரியல.
இதுக்கு தான் இந்த பெரிய பொண்ணு வேணுங்குது.
சரளா சரளா வா வந்து உட்காரு.
அட சோனி, என் பக்கத்துல தான் உட்கார்ந்துருக்கியா? பரவாயில்லையே. அட உன் பக்கத்துலயே உட்கார்ந்துருக்கேன். ஐயே, எப்ப பூமாரி, நீ இந்த பக்கம் வாயா, நான் அந்த பக்கம் வரேன். பரவாயில்ல பரவாயில்ல சோனி, உட்காரு, நான் ஒன்றும் கோச்சிக்கிட மாட்டேன், எனக்கு சந்தோஷம் தான். சீப்பா. எப்ப பூமாரி இந்த பக்கம் வாப நீ. இவ சும்மா அதுலயே உட்காருவ, ஒண்ணும் இல்ல, அவன் சும்மா கிண்டல் பண்ணுவான்னு உனக்கே தெரியும்ல, அப்புறம் என்ன?
சிஸ்டர்.
இல்ல ஜெகனே, நீ இந்த பக்கம் வா, நான் அந்த பக்கம் போறேன். அடுத்து இவன் யாரு? சொல்லுங்கண்ணா.
இந்த டேபிள் அரேஞ்ச் பண்ணும்போது இதுல இருந்து மெனு கார்டை எடுத்துட்டாங்க, அதான் கொடுக்கறதுக்கு வந்தேன்.
ஆ சரிண்ணா.
ஆ வேற எதுவும் பிரச்சனை இல்லையே, எது வேணும்னாலும் கூப்பிடுங்க.
நீங்க எங்க சர்வரா வேலை பாக்குறீங்களோ?
ம் தேவைப்பட்டா சர்வர் வேலை கூட பார்ப்பேன், ஏன்னா இது நம்ம கடை தானே.
எது?
இல்ல கடைக்கு ஓனரா இருந்தா சர்வர் வேலைலாம் பார்க்க கூடாதுன்னு இருக்கா என்ன? சரி நீங்க உட்கார்ந்து சாப்பிடுங்க, பழனி அண்ணன் இப்போ வருவாங்க, அவங்க கிட்ட உங்களுக்கு என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணுங்க, அவங்க கவனிச்சுப்பாங்க.
ஆ சரி ப்ரோ.
நீங்க இப்போ ப்ரோனா சொன்னீங்க?
ஆமா.
சரி சிஸ்டர், நான் வாரேன்.
போயிட்டா, இனிமே நம்ம பக்கம் வர மாட்டான், சிஸ்டர்ன்ட்டாம்ல. குமாரி, அந்த மெனு கார்டை கொண்டா, நான் பாக்குறேன், உனக்கு ஒண்ணும் தெரியாது. ஆமா இவருக்கு எல்லாம் தெரியும். இந்தா. ஆமா நாங்கெல்லாம் எத்தனை முறை உடன்குடி ஹோட்டல், திருச்செந்தூர் ஹோட்டல்ல எல்லாம் போய் சாப்பிட்டுருக்கோம் தெரியுமா? எனக்கு எல்லாம் தெரியும். கொண்டா கொண்டா. என்ன பெரிய பொண்ணு ரொம்ப நேரமா படிச்சுக்கிட்டே இருக்கா, உனக்கு ஒன்னும் விளங்க மாட்டேங்க.
அட லட்சு, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. வேற படிக்காண்டாமா, படித்து பார்த்தா தானே தெரியும் என்ன வாங்கலாம் ஏது வாங்கலான்னு.
நீ விடிய வரைக்கும் படிச்சுக்கிட்டே இரு. இந்த அந்த மனுஷன் வந்துட்டாரு, என்ன வேணும்னு கேட்க ரெண்டாவது ரவுண்டுக்கு. நீ இப்படியே படிச்சுக்கிட்டே இரு, நாங்களும் ஏதாவது வாங்கி தின்னுட்டு போறோம்.
மேடம் சொல்லுங்க, என்ன வேணும்?
அண்ணாச்சே ஆளுக்கு ரெண்டு இட்லி கொடுங்க அண்ணாச்சே. அட லட்சு, ஹோட்டலுக்கு வந்துமா இட்லி வாங்கிக்கிட்டு இருப்பியே, அதான் வீட்டுல இத்தனை நாளா இட்லி வாங்கி சுட்டு தானே தின்னுக்கிட்டு நடந்தியே, ஹோட்டலுக்கு வந்து அதான் வாங்கி சாப்பிடணும், வேற ஏதாவது ஆர்டர் பண்ணுங்க. சரி அண்ணாச்சே, அப்ப ஆளுக்கு ஒரு தோசை கொடுத்துருங்க அண்ணாச்சே. ஐயய்யய்ய, இந்த லட்சுக்கு வேற வேலையே இல்லை, இட்லி தோசை பூரி பொங்கல் நீ இட்டு இதெல்லாம் தான் வீட்டிலே செஞ்சு திங்காம இதை என்னத்துக்கு ஹோட்டல்ல வந்து வாங்கி திங்கணும்? நல்லா புதுசு புதுசா ஏதாவது வாங்கி திங்கணும் லட்சு. ஏலா சும்மா இருங்களா, நீங்கள் வேலை ஒன்றும் ஆர்டர் பண்ண மாட்டேங்கிய, எங்கள் வேலையும் ஒன்றும் வாங்கி திங்க விட மாட்டேங்கிய. நேராவது போலான்னு பார்த்தனா நீங்கள் இருந்து இப்படி கரைஞ்சிக்கிட்டே இருப்பிய.
லட்சு லட்சு ஒரு ரெண்டு நிமிஷம் பொறுங்க லட்சு, நான் இப்போ பார்த்துட்டு சொல்கிறேன். ம் egg masala, egg masala, butter masala, egg omelette, அப்புறம் இது என்னது சிக்கனா? ஆமாம், butter chicken, butter Chettinad, chicken Chettinad, chicken tikka masala, kadai chicken, chicken pepper masala, mutton rogan josh, mutton kadai, mutton pepper, mutton sukka, Hyderabad mutton, mutton Chettinad, mutton liver masala. ஐயோ என்னத்தை சொல்லுன்னு தெரியலையே.
எல்லாம் சொல்லும் போதே நாக்கு ஊறுது.
லட்சுமி, எனக்கு என்னமோ இது சரிப்பட்டு வர்ற மாதிரி தெரியல. அந்த அண்ணாச்சிட்ட ஏதாவது திங்க மாதிரி எடுத்துட்டு வர சொல்லு.
சரிம்மா, நீங்க யோசிச்சு வைங்க, நான் அந்த வாரேன், அந்த டேபிள் கவனிச்சுட்டு வந்துடுறேன்.
அந்த தாத்தா இதோட ரெண்டு மூணு தடவையே வந்துட்டு போயிட்டாரு. இதுக்கு மேலலாம் சரிப்பட்டு வராது. நான் எந்திரிச்சு ஹோட்டலை விட்டு வெளியே போறேன். இவ்வளோ ஒன்றும் ஆர்டர் பண்ற மாதிரி தெரியல.
ஆமா, சரண் எங்க?
அவங்க ஹேண்ட் வாஷ் பண்ண போயிருக்காங்க.
ஓ, ஹேண்ட் வாஷ் பண்ண போனானா? ஆடு மாடெல்லாம் என்ன கையா கழுவுது, சும்மா சாப்பிட வேண்டியது தானே.
ஐயா சஞ்சய்.
என்னம்மா?
நம்ம கூட சாப்பிட வந்தவல்ல, அவிய என்ன ஒன்றும் ஆர்டர் பண்ணாம இருக்காவ. என்ன ஆர்டர் பண்ணணும் என்னன்னு தெரியல போல இருக்கு. கொஞ்சம் பார்த்து ஆர்டர் பண்ணி கொடுத்துட்டு வாரியா ஐயா?
அம்மா, அது கூட வாமா தெரியாம இருப்பாங்க. நம்ம போய் அவங்களுக்கு எது பிடிக்கும் பிடிக்காதுன்னு தெரியாம நம்ம என்னத்தம்மா ஆர்டர் பண்றது?
போயா, போய் பார்த்து பேசி என்ன வேணும் ஏது வேணும்னு பார்த்து செய்யா.
ம் சரி போறேன், இருங்க.
அங்க பாரு, நீ இந்த காலம் ஆர்டர் பண்ணிக்கிட மாட்டான்னு அவரே கொண்டு வந்துட்டாரு.
இந்தாங்கம்மா.
நாங்க எதுவும் ஆர்டர் பண்ணலையே என்னாச்சி?
அந்த அந்த தம்பி தாம்மா ஆர்டர் பண்ணாங்க.
யார் அந்த தம்பி?
நான் தான்க்கா ஆர்டர் பண்ணேன். நல்லா இருக்கும்க்கா அந்த டிஷ்ஷஸ்லாம், அதனால தான் ஆர்டர் பண்ணேன்.
ஓ, நீ தான் ஆர்டர் பண்ணியா?
ஆமா ஆண்டி, மெனு கார்டை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அதனால தான் இந்த டிஷ்ஷை உங்களுக்கு ஆர்டர் பண்ணேன். இந்த எல்லாம் கொண்டு வருவாங்க, நீங்க சாப்பிடுங்க.
நல்ல வேலை பண்ணுனையா. இவ்வளோ இன்னைக்கு இந்த காடை வாசிக்கிட்டு இருந்தாலும் வேணா விடிய வரைக்கும் வாசிக்கிட்டு தான் இருந்திருப்பாளுவ.
ஆமா, எனக்கு கூட பசிக்க ஆரம்பிச்சிட்டு. சரி எல்லாரும் சாப்பிடுங்க, அப்புறம் வாரேன்.
ஆ சரிப்பா.
இந்தாங்கம்மா, ஏதாவது வேணும்னா மறுபடியும் கூப்பிடுங்க, நான் வாரேன்.
ஆ சரி என்னாச்சி. பாத்தியா சரசு எவ்வளவு கொண்டு வந்து வச்சிருக்குன்னு? ஆமா, இதை பார்த்ததுலே பசியெல்லாம் அடங்கி போச்சு போங்க. பெரிய பொண்ணு, ஒருவேளை இந்த பையன் நல்ல வேலையா தான் இருப்பானோ?
பார்க்க நல்ல பயலாக தான் தெரியும். இருந்தாலும் இது படிக்க வயசு பத்தியா, வயசு கோளாறுல எதுவும் லவ் பண்ணிட்டு அப்புறம் பிரிஞ்சுட்டுவேன்னு வையி, நம்ம தான் பொம்பளை பிள்ளைகளுக்கு தான் கஷ்டம். அதனால தான் நம்ம கொஞ்சம் இப்போ சந்தியாவை கண்டிக்க வேண்டியிருக்கு.
ஆமா ஆமா, நீ சொல்றதும் சரிதான். எல்லாம் வாங்க, சாப்பிட வரலையா?
ஆ இந்த வாரம் லட்சு, வா வா, இப்போ சாப்பிட போவோம், மீதியெல்லாம் அப்புறம் பார்த்துக்கிடலாம்.
அடே அப்பா, இவ்வளவா? இன்னைக்கு நல்லா வியாட்டை தான் போங்க நமக்கு.
எக்ஸ்கியூஸ் மீ, உங்களுக்கு வேற ஏதாவது வேணுமா?
எங்களுக்கு ஐஸ்கிரீம் மட்டும் வேணும்.
ஆ, அது ஃபைனலாக கொண்டு வர சொல்லியிருக்கேன் எல்லாருக்குமே.
ஆ சரி, thanks bro.
Okay sister.
என்ன இவன் உடனே ஓகே சிஸ்டர் நீட்டான்? என்ன அந்த பையன் உடனே ஓகே சிஸ்டர்னு சொல்லிட்டு போயிட்டான், நீ ப்ரோ ப்ரோன்ற? வாயை மூடிட்டு தின்னு. வாயை மூடிட்டு எப்படி திங்கிறது ஜோனி? என்னாச்சியா, எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டியா?
அம்மா, அந்த டேபிள்ல ஆல்ரெடி எல்லாமே ஆர்டர் பண்ணிட்டாங்க. பழனி அண்ணன் இப்பதான் கொண்டு போய் கொடுத்துட்டு வராங்க. என்ன சித்த?
இல்லையா, நம்ம சாப்பிட கூட்டிட்டு வந்தோம்ல, அவங்களுக்கு என்ன ஆர்டர் பண்ணணும்னு தெரியாம ரொம்ப நேரமா முழிச்சிட்டு இருந்தாப்புல இருந்தது. அதான் சஞ்சயை போய் கொஞ்சம் கவனின்னேன். அதான் அதுக்குள்ள பழனி எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க, ஆர்டர் பண்ணிட்டாங்க போலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்.
இல்ல, அவங்க இன்னும் ஆர்டர் பண்ண என்ன பண்ணன்னு தெரியாம தான் முழிச்சிட்டு இருந்தாங்க. நான் தான் பழனி அண்ணன்ட்டு நம்ம ஹோட்டல்ல என்னென்ன நல்லா இருக்குமோ எல்லாமே ஆர்டர் பண்ணி அவங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்க சொன்னேன்.
அப்படியா ஐயா மருமோனே, ரொம்ப சந்தோஷம்யா. நான் கூட அவங்களுக்கு எப்படி போய் அவளைய கவனிக்க வாங்கன்னு கூப்பிட்டு உட்கார வச்சுட்டோம். ரொம்ப நேரமா உட்கார்ந்துருக்காவளே சும்மா ஏன் நினைச்சிட்டேன்.
நம்ம கடைக்கு வந்தவங்கள நம்ம தானே கவனிச்சுக்கிடணும். அதான் போயிட்டு அவங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாமே ஆர்டர் பண்ணிட்டு வந்துட்டேன்.
போதும் போதும், வாங்க நம்ம சாப்பிடலாம், பசிக்குது. இருள வாண்டு பொறுமையா சாப்பிடலாம். நீங்க சாப்பிடலன்னா போங்க, நான் சீக்கிரம் சாப்பிட போறேன், எனக்கு பசிக்க ஆரம்பிச்சிட்டு.
நீ கொட்டிக்க கொட்டிக்க, உனக்கு என்ன, நீ கொட்டிக்க.
இங்க பாரு மணி, உன் மேல கம்ப்ளைண்ட் வந்துகிட்டே இருக்கு. வர்ற கஸ்டமர்கிட்ட டிப்ஸ் நீயா வாண்டடா கேக்குறன்னு. இனிமே உன் மேல கம்ப்ளைண்ட் வந்துச்சு வேலையை விட்டு தூக்கிடுவேன் பாத்துக்க.
எல்லாம் எல்லாம் மெதுவா போங்க. சாவி வாங்கிட்டு தானே போறிய பெரிய பொண்ணுகிட்ட. பதில் சொல்லுதுவலான்னு பாரு, என்ன ஓட்டம் ஓடுதுவே எவ்வளவும். சாவி வாங்கிட்டு தான் போறாளுவ லட்சுமி. இந்தா இப்பதான் பெரிய பொண்ணு கொடுத்து விட்டா. ஐயே, எனக்கு இப்பதான் ஞாபகம் வருது, நம்ம ரெண்டு ரூம் தானே எடுத்தோம். இப்போ உள்ள போகும்போது மேனேஜர்காரன் பார்த்தான்னா எதுவும் கேட்பானோ? அதெல்லாம் அவன் பார்த்துக்கிட்டா இருக்க போறான், எத்தனை பேர் வாராவே போறாவேன்னு. அதெல்லாம் ஒன்றும் கண்டுக்க மாட்டான். வாங்க நம்ம போவோம். இல்லக்கா, அவனுக்கு எத்தனை ரூம்பு வாடகை போயிருக்கு, எப்போ அவிய போவாவே ரிட்டர்னு எல்லாமே அவங்க தெரிஞ்சு வச்சுக்கிடுவானுல்ல. வேற ஆளுவ மூஞ்ச பார்த்தாலும் அவங்களுக்கு இத்தனை நம்பர் ரூம்ல விவி இருக்காவன்னு தெரியும்ல. அப்ப நம்மளாம் ஆளுவ அதிகம், அப்ப மூணு ரூமா எடுங்கன்னு அவன் சொன்னான். ரூமுக்கு இத்தனை பேர் தான், மீதி இருக்க ஆளுகளுக்கு இடம் பத்தாது, அதனால வேற ரூம் எடுங்கன்னு நம்மளும் மாட்டோம்னு சொன்னோம். அவன் இப்போ அவனுக்கு பார்த்த உடனே ஞாபகம் வந்துருமோ நம்ம மூஞ்சிட்டு தான் கேட்கேன். ஆமா லட்சு, அதுக்கு தான் நாங்க ஒரு பிளான் பண்ணியிருக்கோம் பெரிய பொண்ணு நானும். அப்படி என்னெல்லாம் பிளான் பண்ணியிருக்கியே? நம்ம நேற்று ரூம் எடுக்கும்போது ஒரு ரூம் சர்வீஸ்காரங்கிட்ட தானே நம்ம காசை கொடுத்து ரூம் எடுத்தோம். அந்த ஆளை பிடிச்சி தான் நம்ம மறுபடியும் இப்போ உள்ளே போனோம். அவன்கிட்ட போய் நம்ம இப்போ என்னத்தை கேட்க? மேனேஜர்காரன் எடுக்க முடிவு தானே, அவன் என்ன பண்ணுவான்? ஏதோ மேனேஜர்காரன் இல்லைன்னா தான் கண்ணை தப்பி நம்மளும் ரெடி ஆகிட்டு கிளம்பி வெளியே போயிட்டோம். இப்போ தங்கதுக்கு மறுபடியும் வரும்போது அவன் கேட்பான்ல, நீங்கள் எத்தனை நம்பர் என்ன யாது எத்தனை பேர் இருக்கியேன்னு. எங்ககிட்ட எக்ஸ்ட்ரா காசை வாங்கிக்கிட்டு தான் நீ ரூம் தந்த, இப்போ எங்களை உள்ள சேர்க்கலன்னா உன்னைய வேலையை விட்டு அனுப்புறதுக்கு நாங்கள் மேனேஜர்கிட்ட நாங்களே போய் உண்மையை சொல்லிடுவோம்னு சொல்லி அவனை மிரட்ட வேண்டியதுதான். ஏலா அது தப்பு. உதவி பண்ணுனவே முதுகுலையே குத்தணும்னு நினைக்கிறதுலாம் ரொம்ப பெரிய தப்பு. அவன் வயிற்று பிழப்புக்கு அவன் வேலை செய்ய வந்திருக்கான், அங்கே போயிட்டு நம்ம எப்படி சொல்லி தந்துருவேன் வேலை செய்யறோம்னு சொல்றதெல்லாம் ரொம்ப தப்பு. அப்படின்னா லட்சு, ஒரே ஒரு ஐடியா தான் இன்னொன்று இருக்கு. என்னலா சொல்லு.
இப்போ உள்ளே போக முடியுமான்னு பார்ப்போம். போக முடியலன்னு வைங்க, நேராக கொஞ்சம் நேரமாக ரயில்வே ஸ்டேஷனில் போய் உட்கார்ந்துட வேண்டியது தான். அப்புறம் இந்த மேனேஜர்காரன் தூங்குனதுக்கப்புறம் நைஸாக வந்து நீங்கள் த கதவை திறந்து விட்டீங்கன்னா நாங்கள் உள்ளே வந்து படுத்துக்கிடுவோம்.
எல்லாம் நீங்க ரெண்டு பேருமே ரயில்வே ஸ்டேஷன்ல போய் கிடக்க போறிய? நாங்க ரெண்டு பேர் இல்ல, உங்களையும் சேர்த்து மூணு பேரு. வாங்க போவோம். எல்லாம் நான் வரல, சும்மா சொன்னேன். நாலு முடிய கூப்பிட்டு போறோம். நீங்களெல்லாம் பிள்ளைகளெல்லாம் பார்த்துக்கிட்டு பத்திரமா இருங்க உள்ள. எல்லாம் எனக்கு நல்லா தூக்கம் வருது, போய் தூங்கலான்னு பார்த்தேன். நீங்கள் போய் என்னன்னா என்னைய கூப்பிடுறீங்க? இங்க பாருங்க, எல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு தான். அதுக்கப்புறமா மேனேஜர் தூங்கிட்டாருன்னு தெரிஞ்சா ஒரு போன் அடிச்சா நாங்கள் பாட்டுக்கு ஓடி வந்துருவோம். அதுக்கப்புறமா நீங்கள் ரூமு கதவை திறந்து விட்டா மட்டும் போதும், டபக்குன்னு வந்து படுத்துக்கிடுவோம். இல்லைன்னா ரோட்லேயே தான் கிடக்கணும், பார்த்துக்கிடுங்க. அவ்வளோரையும் வெளியே போங்கன்னு அடிச்சு பத்திடுவான். ஏல வேணா அப்ப நான் வாரேன், இவையெல்லாம் வேணா பிள்ளைகளோட பார்த்துக்கிட்டு தூங்கட்டும். சரி, யாரோ ஒருத்தர் எங்க கூட வந்தா சரியா. உள்ள வாங்க, முத போய் பார்ப்போம். மேனேஜர் யாரும் இல்லைன்னா நேரா ரூமுக்கு போயிடலாம். அதுக்குள்ள நீங்க ஏன் இவ்வளோ திட்டம் தீட்டிக்கிட்டு இருக்கியே?
எதுக்கும் எச்சரிக்கையாக ஒரு பிளான் வச்சுக்கிடலாமே, பேக்கப் பிளான்னு தான்.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, வாங்க.
ஐயோ மேனேஜர் சாரே, அப்படி எதுவும் பண்ணிடாதீங்க. நான் ஏதோ பீடி சிகரெட்டுக்கு கொஞ்சம் அளவு வாங்குவேன் பத்து இருபது, அதை யாரோ உங்ககிட்ட தப்பா சொல்லிட்டாங்க. நீங்க அதை எதுவும் பெருசா எடுத்துக்கிடாதீங்க ஐயா.
ஐயையோ, மேனேஜர்காரன் இருக்கானே.
என்னாச்சு பெரிய பொண்ணு, மேனேஜர்காரன் இருக்கானோ நம்ம நினைச்ச மாதிரியே?
ஆமாளா உமா, இப்போ நம்ம உள்ளே போனால் சரிப்பட்டு வராது.
இதுதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங் பாத்துக்க மணி. இதுக்கப்புறம் கஸ்டமர்கிட்ட காசு வாங்கிட்டு வேண்டாத வேலை பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா பாத்துக்க.
ஐயோ பெரிய பொண்ணு, இந்த மேனேஜர்காரன் இந்த ஆளை திட்டுறத பார்த்தானா இவருக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னு நினைக்கேன்.
ஆமாம், எனக்கும் அதே மாதிரி தான் தோணுது.
இங்க பாருங்க மேனேஜரே, இனிமே நான் இந்த மாதிரி காரியத்தை எப்பயும் செய்ய முடியும் பத்துக்கிடுங்க.
ஏலா நீங்க என்னத்துக்கு இங்கே உத்து பார்த்துட்டு நிக்கிய? வாங்க. அட லூசு கோயா பத்திராளியக்கா, அங்க பாருங்க மேனேஜர்காரன் இருக்கான். நாங்க வெளியே போயிட்டு அப்புறமா வாரோம், எங்களை ஃபோன் பண்ணி மட்டும் கூப்பிடுங்க. இந்த ஆளு இந்த நேரத்துல இங்கன்னு இல்லாத நேரத்துல. ஐயா ஆமா சரிலா, அப்ப நீங்களும் வெளியே ஓடுங்க, அவன் பாத்திர போறான்.
ஆ சரி மைனி, ஞாபகமாக ஃபோன் பண்ணுங்க என்ன.
ஆ சரி சரி, ஃபோன் பண்ணியே ஃபோன் பண்ணியே. என்னாச்சுக்கு அவைய வர முடியாம ஆகிப்போச்சோ? ஆமா, நீ அது பாட்டுக்கு கண்டுக்காத மாதிரி வந்துரு. இவ்வளோ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும்ல. எல்லாருக்கிட்டையும் சண்டை போட்டுக்கிட்டு மூஞ்ச ரிஜிஸ்டர் பண்ணா வேற அவனும் கேட்க தான் செய்வானுவேன். இதுக்குதான் இருக்க இடம் தெரியாம இருக்கணுங்குது. என்னடா ரெண்டு பேரும் வெளியே ஓடியாரியே, என்னாச்சு?
இல்லை அப்புறம் சொல்கிறேன், ஓடியாங்க ஓடியாங்க.
போ, அங்க நாற்பத்தொன்னா நம்பர் ரூம்ல ரூம் சர்வீஸ் சரியில்லைன்னு சொன்னாங்க. போய் என்ன ஏதுன்னு பார்த்து சரி பண்ணு போ.
ஆ சரி சார்.
பாரா, வந்ததும் வராததுமா எப்படி கொரட்டை விட்டு தூங்கியதே?
தூங்கலாம் செய்யலப்ப, முழிச்சு தான் கிடக்கேன்.
முழிச்சுதான் கிடக்கியா? கூலிங் கிளாஸ்லாம் போட்டுக்கிட்டு தூங்குறியேன்னு பார்த்தேன்.
நீங்கள் வே லைட்டும் ஆஃப் பண்ண மாட்டிய, அதனால தான் இருட்டுக்காக கண்ணாடி போட்டிருக்கேன். அப்படியே கண்ணாடி போட்டுக்கிட்டு தூங்கணுன்னா டக்குன்னு தூக்கம் வந்துடும். அதான்.
சோனி அங்க பாரு, சந்தியாவும் கண்ணாடி போட்டுட்டு தான் தூங்குறா. புமாரி, நீ அவளை பத்தி லேஸ்ல நினைச்சிடாத. அவ முழிச்சு கிடந்துகிட்டே கனவு கண்டுகிட்டு இருப்பா. நம்ம எதுவும் சொல்லுவோன்றதுக்காண்டி அப்படியே கண்ணை முடிக்கிட்டு இருக்கணும்ல, அதுக்காண்டி அந்த கூலிங் கிளாஸை போட்டுக்கிட்டு அப்படியே முழிச்சு கிடந்தே கனவு கண்டுகிட்டு இருப்பா. இப்போ ஒரு டூயட்டுக்கு போனாலும் போயிருந்திருப்பா. எவ சும்மா இருங்கவ, ஒரு மனுஷிய நிம்மதியா தூங்க விட முடியல. முழிச்சுதான் இருக்கியா? அநேகமா நீ ஒரு டூயட்டுக்கு போயிருப்பேன்னு நினைச்சேன். சிப்ப நாய. பாத்தியாவ சோனி, சந்தியாக்கு லக்கு தான். அவ ஆளு அவ போற இடமெல்லாம் தொடர்ந்து பின்தொடர்ந்தே வராரு.
ஆமாம், மெரினா பீச்சுக்கு வந்திருக்காரு. நம்ம குயின்ஸ்லாண்டு போனால் குயின்ஸ்லாண்டுக்கு வந்திருக்கிறாரு. என்ன ஒரு கோ இன்சிடென்ட் பத்தியா?
எவ அதெல்லாம் தற்செயலா நடந்த விஷயமா இருக்காது. ஏற்கனவே சந்தியா பிளான் பண்ணி எல்லாம் பிளான் போட்டு சொல்லி அதுக்கப்புறம் தான் அந்த பையன் வந்திருப்பான்னு எனக்கு என்னமோ தோணுது. அவகிட்ட கேட்டா இல்லைங்க. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. இப்ப சோனி வாயை முடிக்கிட்டு சும்மா இரு, அம்மா வந்துட போற. அவ காதுல விழுந்துச்சுன்னா அவ்வளோதான், நான் செத்தேன். நீ பாட்டுக்கு ஒரு கதையை கட்டி போட்டு என்னைய கொன்னுறாத. உன்னையெல்லாம் நம்ப முடியாது போடி. நம்பலன்னா போ, எனக்கு என்ன வந்துச்சு? இதுல என்ன காமெடின்னா, அவிய அத்தை ஃபேமிலி கூடயே நம்மளும் சேர்ந்து போய் அவிய ஹோட்டல்ல எல்லாம் சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு வந்திருக்கோம். என்ன கொடூரம் பத்தியா? ஆமாவே, நம்ம மெரினா பீச்ல ஒரு பையன்கிட்ட சண்டை வேற போட்டோம். அந்த பையன் ஹோட்டல்லே போய் நம்ம சாப்பிட்டுட்டு வந்திருக்கோம் வாசியில. ஆச்சரியமா தான் இருக்கு.
இத்தனைக்கும் அதுவும் நம்ம ஊர் சைடுக்காரன் போல இருக்கு. நான் கூட கொரியாக்காரன் நினைச்சிட்டேன்.
ஆமாம், சோனி வேற பிடிஎஸ் ஆர்மி. நானும் கனவுலாம் கண்டேன். இப்போ ஒன்றும் நடக்காது போல இருக்க.
சே சும்மா இருங்கவே. என்ன அங்க சோனிக்கு தனி ட்ராக் ஒன்று ஓடுது போல இருக்கு. இப்ப இங்க பாரு, நீ நினைக்க மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. நான்லாம் அந்த பையனை ப்ரோன் தான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அவனும் சிஸ்டர்னு சொல்லிட்டான். உங்க கதை மாதிரிலாம் என் கதை ஒன்றும் கிடையாது. நீ எங்க சரண அண்ணன்னே சொல்ல மாட்டேங்கியே. வாயை மூடிட்டு போ. இப்ப புரியுதா நீ நானும் ஒண்ணு கிடையாதுன்னு? என்ன சண்டையை போட்டுக்கிட்டு இருக்கியே, தூங்கலையா? ஆ இல்ல பெரியம்மா, சண்டைலாம் போடல. சரி சரி, சீக்கிரம் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு தூங்குங்க. கால காலத்துல தூங்குனாதான் காலையில சீக்கிரமா எந்திரிப்பியே. பெரியம்மா எங்க அம்மா எல்லாம் காணோம். அம்மா எங்க அம்மா இன்னும் காணுமே. பூமாரி, உங்க அம்மா பக்கத்து ரூம்ல தான் தூங்கியாவ. அங்க சதீஷ் அப்புறம் ஜெகன் உங்க மா தாத்தா பாட்டி எல்லாம் தூங்குறாவல்ல, அந்த ரூம்ல தான் உங்க அம்மையும் போய் தூங்க போறேன்னு சொல்லி போறாவ. பெரியம்மா அப்ப எங்க அம்மா? லட்சுமி பெரிய பொண்ணுலாம் கொஞ்சம் கழிச்சு வருவாவ. அவையெல்லாம் வெளியே நிற்காவ. ரூம்ல அங்க மேனேஜர் வேற இப்ப விட மாட்டான்னு சொல்லி பயந்து வெளியே தான் நிற்காவ. கொஞ்சம் கழிச்சு வருவாவ. நீங்கள் போய் தூங்குங்க. யாரும் இல்லாத நேரம் தான் கூப்பிட முடியும் அவியல உள்ள. அதனால நீங்க தூங்குங்க, நான் பார்த்துக்கிடியாத. ஐயோ அப்படியா பெரியம்மா? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்களே தூங்குங்க. சின்ன பொண்ணு தூங்குனியா இல்லையா?
ஆ ஆ தூங்க போகிறேன் தூங்க போகிறேன்.
முதல்ல லைட் ஆஃப் பண்ணிட்டு தூங்குங்க அவ்வளோ நேரம்.
ஆ சரி பெரியம்மா.
இந்த பெட்டுவே நல்லா பெரிய பெட்டாக தான் இருக்குது. அட்ஜஸ்ட் பண்ணி படுத்து அவ்வளோ நேரம் படுக்கலாம். இந்த ரூமில் விட மாட்டேங்கானுவேன். என்ன பண்ண? சே பாவம் அம்மா.
இங்கே பாருங்க, நம்மளை மாதிரி எவ்வளோ பேர் இடம் இல்லாமல் எப்படி படுத்து தூங்கியாவேன்னு
அட பாவமே, இவியெல்லாம் ஊரை விட்டு ஊர் வந்து தான் இப்படி கஷ்டப்படியாவளோ?
யாருக்கு தெரியும்? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கதை இருக்கும்.
செவத்த பாவம் தான், இடம் இல்லாம தானே இங்க வந்து தூங்குதுவே. இப்போ நம்மளும் இங்கனையே தூங்க போறோம். ஆம்பளை அல்வலா இருக்கே அவ்வளவும். சே சே இல்ல லட்சு, உங்களை நாங்க உள்ள கொண்டு போய் சேஃபா தூங்க வைப்போம் வாங்க.
ஆமாம் லட்சு, நம்ம இப்போ இந்த பிளாட்ஃபார்மில் தூங்க போகிறதில்ல, உள்ளே இருக்கு. வாங்க நம்ம அங்கே போய் தூங்குவோம். கொஞ்ச நேரத்துக்கு தானே,
கொஞ்ச நேரத்துல பத்திராளியக்காவோ இல்ல சரசம் யாராவது போன் அடிச்சுனாலும் நம்மளை கூப்பிட்டா நல்லா இருக்கும். அதெல்லாம் கூப்பிடுவாவே, வாங்க நீங்க. ஏன்னா இது ட்ரெயின் வர்ற இடம்ல, இங்கன வந்து படுத்து எங்க ட்ரெயின்ல நஞ்சு சாவதுக்கா? அட வாங்க லட்சு, உங்களை ஒன்னும் நாங்க தண்டவாளத்துல படுக்க வைக்காண்டோம், உங்களை சேஃபா படுக்க வைப்போம்னு சொல்லியிருக்கோம்ல. ஐயே எனக்கு பயமா இருக்கு. இதுக்கு நம்ம கூட ஒரு ரூமே எடுத்திருந்திருக்கலாம். காசு கிசு பத்தலைன்னா எங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லினாலும் கவினுக்கிட்ட போட்டு விட சொல்லியிருந்தா போட்டு விட்டுருந்துருப்பான். நம்ம தேவையில்லாம போட்டுக்கிட்டு ரிஸ்க் எடுக்கமோன்னு தோணுது பெரிய பொண்ணு எனக்கு.
ஒரு ரிஸ்க்கும் இல்லக்கோ, வாங்க நீங்கள்.
ரயில்வே ஸ்டேஷன் முழுக்க ஆம்பளையால் விழாதாமல இருக்கானுவேன், பயமா இருக்கு.
நம்ம ட்ரெயின்லேருந்து இறங்கும்போது நிறைய பேர் தூங்கி எழுந்தாவே ஒரு இடம், அந்த இடத்துல நம்ம போய் கொஞ்ச நேரம் படுத்துக்கிடலாம். நான் இடம்லாம் பார்த்து வச்சுருக்கேன்.
பார்த்து வச்சுக்கிட்டு அந்த பிளானை போட்டியில.
ஆமாம் லட்சு.
இங்க பாருங்க, அவ்வளோ மூளைக்கு மூளை எப்படி படுத்து தூங்கியாவேன்னு. இந்த மாதிரி நமக்கும் தூங்குறதுக்கு ஏதாவது ஒரு இடம் கிடைக்கும். பிச்சைக்காரங்க கிட்ட பிச்சை எடுத்தாவது உங்களுக்கு ஒரு இடம் வாங்கி தர முடியும்னா என்னண்ணா?
எதுக்கு உமா லட்சு பிச்சை எடுக்கிறதுக்கா?
சும்மா இல்ல லட்சு குறைச்சிக்கிட்டு போயிட போகுது. ஏலா உங்களோட நம்பி வந்தாலும் வழங்கதான் செய்யும்.
கோவப்படாதீங்க லட்சு, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, வாங்க வாங்க.
இங்க பாருங்க எப்படி வாயை புலந்துக்கிட்டு அவ்வளவும் தூங்குதுன்னு. அவ்வளவும் எப்படி சொகுசா சொந்த வீட்டுல படுத்து கிடக்கானாங்க படுத்து கிடக்குதுன்னு பாருங்க. பொய்யாரமா கால் மேல காலை போட்டுக்கிட்டு. ஆமா இவையெல்லாம் ஏன் இங்கே வந்து படுத்து கிடக்காத?
ம் வியாண்டுதல் லூஸ் லட்சு, அவியெல்லாம் ட்ரெயின் ஏறுறதுக்கு காற்று கிடக்காவ.
ஓ ராத்திரி ட்ரெயினுக்கு ஊருக்கு கிளம்புற எல்லாம் இங்க வந்து காத்து கிடப்பாவளோ?
ஆமாம் ஆமாம், அதான் காற்று கிடக்காவ.
ஒரு இடத்துக்கு போறேன்னா அதுக்கு இப்படியா கிடந்து தூங்கியது நடு ரோட்ல. எம்மா இதெல்லாம் எனக்கு பார்க்க புதுசாதாம்மா இருக்கு. ஐயோ உமா, இந்த இடம் இன்னும் மோசமா உள்ள இருக்கு. இதுலயும் அழுவ படுத்து தான் கிடக்கு. எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு என்னமோ கஷ்டமா இருக்குல்ல. கஷ்டமா இருந்தா இதெல்லாம் பார்க்காதீங்க, அப்படியே கண்ணை மூடிட்டு வந்துருங்க. பாவம் தான் சவத்தை, அவ்வளவும் பச்சை பிள்ளைய வச்சுக்கிட்டே இருக்குதுவே, வயசானதுவெல்லாம் இருக்குதுவே, பார்க்க பாம்போல இருக்கு. நம்மளை விட எவ்வளோ பேர் கஷ்டப்படுறியே இருக்கதான் செய்யாவ என்ன?
ஆமாம் லட்சு, நம்ம தான் ரொம்ப கஷ்டப்படியோன்னு நினைப்போம். ஆனால் நம்மளை தாண்டி எத்தனை பேர் எவ்வளவோ சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் தங்க இடம் இல்லாமல் எவ்வளோ பேர் இப்படி பஸ் ஸ்டாண்டு ரயில்வே ஸ்டேஷன்னு தங்குறாவ தெரியுமா? அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளாம் எவ்வளவோ தேவலான்னு தோணும். இந்த மாதிரி இடத்துக்கு வரும்போது தான் அந்த கஷ்டத்தை நினைக்கும் போது இன்னும் வருத்தமாக இருக்கும்.
நீ சொல்றது சரிதானா பெரிய பொண்ணு? ம் வாங்க லட்சு, கடைசியா உங்களுக்கு ஒரு இடத்த கண்டுபிடிச்சாச்சு. இதுக்கு மேல நீங்க தங்கதுக்கு பாதுகாப்பான இடம் வேற எங்கேயுமே இருக்காது. எங்கெல்லாம் அந்த இடம்? இந்தா லட்சு, நீங்க நிக்கியல்ல அந்த இடம் தான். என்ன லட்சு வாயை புழக்கிறிய? தாஜ் ஹோட்டல்ல ரூம் எடுத்து தருவேன்னு பாத்தியல்லோ? நம்ம பார்த்த எல்லா இடத்தை விட இந்த இடம் எவ்வளவோ பெட்டராகவும் சேஃபாகவும் இருக்கு. அதனாலதான் இங்கே கொஞ்ச நேரம் இருங்க, இதுல படுங்கன்னு சொல்லி.
ஆமாம் லட்சு, கொஞ்ச நேரத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க.
இல்ல வெளியே சொன்னா கேவலம்ல. ஊருக்கு போயிட்டு சென்னைக்கு போனோம் இப்படி சுத்தி பார்க்க, இப்படி பஸ் ஸ்டாண்டில் இப்படி படுத்து தூங்கிட்டு வந்தோன்னு வெளியே வெளியே எங்கேயும் சொல்லி விடாதீங்களா, அவ்வளோ சிரிச்சு விடுவாவே. ஒரு ரூம் எடுத்து தங்க கூட வக்கு இல்லாமையா இப்படி போனீங்கன்னு சொல்லி இருக்க கை காசை போட்டுனாலும் ஒரு நாள் ரூம் எடுத்து தங்கிட்டு போயிருந்திருக்கலாம். அப்புறம் காசு பத்தலைன்னா போட்டு விட சொல்லிட்டு இப்பதான் போன்லேயே ஜிபே கீபேங்காவல அதுல போட்டாதான் நம்ம எடுத்து செலவு பண்ணிக்கிடலாமே. வேற என்னத்துக்கு இப்படி பண்ணிட்டு அடக்கிய நீங்க? இங்க பாருங்க லட்சு, வீணாலாம் காசை செலவு பண்ணக்கூடாது லட்சு. இப்போ உங்களுக்கு இதுல தங்கியதுக்கு என்ன குறைச்சல்னு சொல்லுங்க. பாருங்க உங்களை சுத்தி பாருங்க, எவ்வளவு பேர் எப்படி அழகா தூங்கியாவன்னு. நம்ம என்ன நாள் முழுக்க இங்கேயே கிடக்க போறோம்? நம்ம ஒரு கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு டைம் பாஸ் பண்ணிட்டு நம்ம போவோம். இங்கே கொஞ்ச நேரம் இருந்தாலும் இப்படி டைம் பாஸ் ஆயிரும். பாருங்க சுத்தி பாருங்க, நடக்கிறதெல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு நேரம் போயிடும். இதெல்லாம் நீங்க இந்த அனுபவத்தெல்லாம் வந்து நீங்க காசு கொடுத்தா கூட பார்க்க முடியாது.
ஆமாம் லட்சு, இப்போ தான் உட்காருங்க.
வாங்க லட்சு, வாங்க, முத வந்து உட்காருங்க. இதுக்கெல்லாம் கூச்சப்படக்கூடாது, வாங்க. பாருங்க பெரிய பொண்ணே உட்கார்ந்துட்டா, நீங்க தான் உட்கார மாட்டேங்கீங்க.
நாங்கள் உங்களை சொல்லி தானே கூப்பிட்டு வந்தோம். உங்களை என்னமோ ஏமாற்றி கூட்டிட்டு வந்து இங்கே வந்து ஏமாற்றி விட்ட மாதிரிலாம் நீங்கள் முழிக்கியே திருத்திருன்னு.
அதுக்கு இல்லலா, எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உட்காருங்க, சரியாயிடலாம்.
இங்க பாருங்க லட்சு, நீங்க வேணா படுத்து தூங்குங்க, நாங்க பக்கத்துல ஒரு துண்டை விரிச்சு போட்டுறியோம். அப்படியே கொஞ்சம் கலெக்ஷன் வந்துச்சுன்னு வைங்களா, அப்படியே அள்ளிடலாம். ஏது அனாதை படம் இல்லை கிடக்கு, இதை அடக்கம் பண்ணியதுக்கு காசு வேணும்னு துண்டை விரிப்பியோ? சே சே அப்படி இல்லை லட்சு, பிச்சைக்காரங்க தான் இதுல இருக்காங்கன்னு நினைச்சு காசு போட்டுட்டு போவாங்கல்ல. நமக்கு காலையில எழுந்திரிச்சதை ஒரு காப்பி டீ ஏதாவது வாங்கி குடிக்கிறதுக்கோ செலவு பண்ணதுக்கோ ஆகும்ல, அதான் பார்த்தேன். கடைசியில பிச்சைக்காரர்லையும் கேவலமா ஆயிட்டு போறீங்களா நீங்கள்?
ஏலா உமா சும்மா இரு, லட்சுமி அக்கா தான் கோவப்படியாவல்ல.
சரி சரி பெரிய பொண்ணு, அப்ப நீ படுத்துக்க, நான் உனக்கு பதிலாக கலெக்ஷன் பண்றேன்.
ஏன் வேணும்னா நீ படு, நான் துண்டை விரித்து உனக்கு பதிலாக நான் கலெக்ஷன் பண்ணியேன்.
சரி, யாரு கலெக்ஷன் பண்ணா என்ன, நமக்கு டீ காஃபி செலவுக்கு காசு வந்தா சரிதான். ஊருக்கு போய் கிடட்டும், ரெண்டு பேரும் மாமியார்கள்ட்டையும் சொல்லி மாப்பிள்ளை மார்கள்ட்டையும் சொல்லி இவ்வளோ காலை முடிச்சு வீட்டில் போடுங்கன்னு சொல்லிடுறீங்க.
ஐயோ லட்சு, அப்படியெல்லாம் எந்த வேலையும் பார்த்து விட்றாதீங்க. வேற ஏற்கனவே வெளியே விட மாட்டேங்குது எங்கள் மாமியார்லாம். நீங்களும் இப்படிலாம் எதுவும் சொல்லிட்டீங்கன்னா அவ்வளவுதான், வீட்டிலேயே போட்டுருவாவ.
ஆமா, அப்படியே நீங்களும் வீட்டில் இருந்துட்டு தான் மறு வேலை பார்ப்பீங்க. சரி லட்சு, இப்போ நீங்க படுக்க போறீங்களா இல்லையா? நான் படுக்கல, கொஞ்ச நேரம் இப்படி உட்கார்ந்துருப்பேன். அப்புறம் பத்திராளி அக்காவோ இல்லைன்னா சரசோ ஃபோன் பண்ணனா எந்திரிச்சு நேராக ரூமுக்கு போக வேண்டியதுதான். அப்படியா? அப்ப நீங்க உட்கார்ந்துருங்க, உங்க மாடியில நாங்கள் படுத்துக்கிடியோம். அவியல்வே ஃபோன் பண்ணாவன்னா எழுப்பி விடுங்க, அதுக்கப்புறமா நம்ம போவோம். என்ன
ஆமாம் லட்சு, எனக்கும் அங்கங்கே வெளியே சுற்றிட்டு வந்தது நல்லா டயர்டாக இருக்குது. நல்லா இப்போ மூக்கு முட்டை சாப்பிட வேற செஞ்சிட்டோமா, நல்லா தூக்கமாக வருது. நாங்கள் வே உங்கள் மடியிலேயே படுத்துக்கிடியோம். போ போகும்போது எழுப்பி விடுங்க என்ன.
என்ன லட்சுக்கிட்ட கேட்டுக்கிட்டு கேள்வி, படு வா. பெரிய பொண்ணு, உன் மேல கால் மட்டும் போட்டுக்கிறிய என்ன? எனக்கு யார் மேலேயாவது கால் போட்டாதான் தூக்கம் வரும் பத்துக்க.
இது வேறயா? சரி சரி, போட்டுக்க போட்டுக்க.
என்னனிதான் இவளுக்கு இந்த நேரத்துலயும் தூக்கம் வருதா தெரியல. கடைசியில நம்ம நிலைமை இப்படி ஆகி போச்சே.